வணக்கம் நண்பர்களே. ஆற்றில் கரைந்த மக்களின் துயரம் என்னடான்னு கேட்குறீங்களா? இந்த மாதம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மக்களின் குறைகளை கேட்டறிந்து குறைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி அந்த ஃபார்மை எல்லாம் கொண்டு போய் ஆற்றுல போட்டு கரைச்சிட்டாங்க. அதுதான் இன்னைக்கு செய்தி. அந்த குறைகள்லாம் நிவர்த்தியான மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அடுத்த டைமும் நாங்கள் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவோம், எங்கள் தொகுதியில் டிஎம்கே காரர் தான் எம்எல்ஏ ஆவார் அப்படின்னு சொல்லி மக்களெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் குதிச்சுட்டு இருக்காங்க. என்னடா இப்படி சொல்கிறோன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க மக்களே, வாங்கின ஃபார்ம் அத்தனை அப்படியே கொண்டு போய் குளத்துல கொட்டிட்டாங்க. என்னடா இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, அவங்களோட அரசியலே அதுதான். போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் டைமில் ஒரு பெட்டி வச்சு நம்மக்கிட்ட முகாம் நடத்தி அதில் ஃபார்ம் போட சொல்லி எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பெட்டிக்கான பூட்டை தேடி பூட்டுக்கான சாவியை தேடிட்டு இருக்காங்க. அந்த சாவி இப்போ கிடைக்குமா எப்போ கிடைக்கும்லாம் யாருக்குமே தெரில, தேடிட்டே இருக்காங்க. கூடிய சீக்கிரம் கிடைச்சிரும். கிடைச்ச உடனே நம்மளோட குறைகள்லாம் நிவர்த்தி ஆயிரும். இவங்க செய்ய போகிறதும் கிடையாது. சும்மா பேருக்கு விளம்பரத்துக்காக ஃபார்மை வாங்க வேண்டியது. அதை கொண்டு போய் எங்கேயாவது வச்சு எரிச்சாவது தொலைச்சிருக்கலாம், இல்லை கொண்டு போய் ஆற்றுல போட்டு மக்கள் கண்ணிலேயே படுற மாதிரி. இதிலிருந்து இவங்களோட ஆட்சியோட லட்சணம் தெரியுது. இவங்க மக்களுக்கு எதுவும் செய்ய போறதில்லை. தன் குடும்பம் வளரணும், தன் குடும்ப குட்டி வளரணும், அடுத்து நான் பேரனை வந்து முதலமைச்சர் ஆக்கிடணும், சாரி துணை முதலமைச்சர் ஆக்கிடணும், மகனை முதலமைச்சர் ஆக்கிடணும். இதுதான் உங்களோட கொள்கை கோட்பாடு. இவங்க மக்களுக்கு எதுவும் செய்ய போறதே கிடையாது. அப்படி இவங்க செய்யணும்னு நினைச்சாலும் இவங்க மனசாட்சி அது ஒத்துக்காது. அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறாங்க. சரி, அது அவங்களோட தனிப்பட்ட இது, மக்களோட வரி பணம். இன்னைக்கு வரைக்கும் இவங்க மக்களுக்கு எதுவும் செய்யலை, செய்ய போகிறதும் கிடையாது. மீண்டும் மனு வாங்க போகிறாங்க, மீண்டும் அதை குப்பையில் தான் போட போகிறாங்க. மக்கள் தான் பார்த்து முடிவு செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.